இந்த சமூகத்தில் பெண்களுக்கு மட்டுமே கற்பை பற்றி பேசப்படுது. ஆண்களுக்கு கற்பை பற்றி யாரும் மேக்சிமம் கேள்வி கேட்கறதே இல்லை. சீதையை தான் ராமன் தீ குளிக்க சொன்னான். ராமனை தீ குளிக்க சொல்லி சீதை கேட்கவே இல்லை. காரணம் என்னக்கா, இங்கே கற்பு நாடு பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு அது இல்லை அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதியாக கருதப்படுது. உண்மை அதுவா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. இங்கே கற்பு அப்படிங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமம் தான். தனி மனித ஒழுக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஆண் புகழ்ச்சி அடையில வர ஆரம்பிச்சுங்களேன், மேக்சிமம் பாருங்க, நல்ல ஒரு லெவல் வரும்போது அவங்க பின்னாடி போறதுக்கு மெயின் காரணமாக அவங்களோட சபலம் தான் இருந்திருக்கும். பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் பாருங்க, அவங்க வீழ்ச்சியே அவங்களோட சபலத்தால் இருந்திருக்கும். முக்கியமாக ஏதோ ஒரு பெண்கிட்ட அவங்களோட உறவு வச்சு தகாத உறவு மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ சமூக வலைத்தளங்களாகட்டும், இல்லாட்டா புகழ்ச்சி அடைவதாகட்டும், எந்த சூழ்நிலையும் சரி, ஒரு ஆண் ரொம்ப கவனமாக இருக்கணும். தெரியாத பெண்கள்கிட்ட சரி, அக்கா தெரிஞ்ச பெண்கள் இல்லை, எந்த பெண்கள்கிட்டையுமே தகாத உறவோ சபலமோ இல்லாமல் வாழ பழகினா மட்டும்தான் ஆண்களால் தமிழ் தலை நிமிர்ந்து வாழ முடியும். ஸோ எப்படி பெண்களுக்கு கற்பு முக்கியமோ அதே மாதிரி ஆண்களுக்கும் கற்பு அப்படிங்கிற தனி மனித ஒழுக்கம் முக்கியம் அப்படிங்கிறத எல்லாரும் உணர்ந்துட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் தலை நிமிர்ந்தே வாழலாம்.